உலக சுற்றுலா தினம் அன்னையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். மேற்கொண்டு என்ன எங்களிடம் எதிர்பார்க்கிறீர்கள்? வெகு விரைவில் அடுத்த வாரமே புதிய செக்மெண்ட்டை நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். வணக்கம். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படிங்கிற குறள் ஞாபகம் வருதுங்க. நம்ம Tamiloor சேனல் ஆரம்பித்து 3.25 ஆண்டுகள் ஆயிருக்கு. இப்போ தான் நாம் ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸை எட்டியிருக்கோம், சந்தாதாரர்களை. ஆனால் இதற்கான உழைப்பு அளப்பரியது. முக்கியமாக 3.25 ஆண்டுகளாக தொடர்ந்து சமையல் வீடியோ போட்டுட்ருக்க அம்மாவோட உழைப்பு அளப்பரியது. அதுக்கு உறுதுணையாக அப்பாவும் அப்பப்போ வீடியோ எடுப்பாங்க. இதை பிள்ளைகள் எடிட் பண்ணாங்க. முதல்ல மகள், இப்போ மகன். அவங்களோட உழைப்பு அளப்பரியது. அதே மாதிரி வீடியோ கான்செப்டுக்கு சொல்கிற என்னுடைய மனைவி அப்பப்போ உதவி பண்ணுவாங்க. இப்போ தான் நாங்கள் சமீபத்தில் இந்த இலக்கிய விளக்கம், கதைகேளு இந்த நிகழ்வெல்லாம் போட்டுட்ருக்கோம். இன்னும் இந்த 1000 சப்ஸ்கிரைபர் இப்போ தான் நாங்கள் வந்திருக்கிறதுனாலவும் இன்னும் நிறைய செய்யணுங்கிற ஆர்வம் வந்திருக்கு. இன்னும் சில நாங்கள் செக்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வரோம். ஒரு விஷயத்தை நாம் நல்லபடியாக நடத்துவோம், செய்வோம் அப்படிங்கிற நினைவு நம்மக்கிட்ட எப்பயுமே இருக்கும். ஒருவேளை அது நடக்காமல் போகலாம், தள்ளி போகலாம். ஆனால் அந்த நல்ல நினைவை விட்டு விடாதீர்கள் அப்படிங்கிற அர்த்தம் தான் நம்ம அந்த திருக்குறள், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. எங்களுக்கு இவ்வளோ நாள் ஆயிருந்தாலும் நாங்கள் நிச்சயமாக உங்களுடைய ஆதரவோட இன்னும் நல்லா வளருவோங்கிற நம்பிக்கையை இந்த திருக்குறள் எங்களுக்கு நினைவூட்டுகிறது. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களா இருக்கட்டும், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருக்கட்டும், பார்க்க முடியாமல் இருந்தாலும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி. எங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், மேற்கொண்டு என்ன எங்களிடம் எதிர்பார்க்கிறீர்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிடித்த மாதிரி வீடியோ போட முயற்சி பண்ணுவோம். தொடர்ந்து பயணிப்போம். வெகு விரைவில் அடுத்த வாரமே புதிய செக்மெண்ட்டை நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் அதுக்காக சொல்லிடுறேன். உலக சுற்றுலா தினம் அன்னையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.